தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி சார்பில் கலெக்டர் அலுவலகத்தில் 7ஆம் தேதி பகல் 1 மணி அளவில் மனு வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி சார்பில் மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் கனிம வளத்துறை துணை இயக்குநரிடம் மனு வழங்கப்பட்டது. இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் ஆண்டிப்பட்டி வட்டம் கானாவிலக்கு அருகே உள்ள பாலசமுத்திரம் கண்மாயில் அரசின் பொக்கிஷமான மண், மணல் பாதுகாப்பின்றி பட்டப்பகலிலேயே டிராக்டர் மற்றும் பெரிய லாரிகள் மூலம் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது என்றும் இது அதிர்ச்சியையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. சிறு விவசாயி தன் நிலத்தில் சிறிதளவு மணல் எடுத்தால் கூட உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படும் நிலையில் இதுபோன்று பெரிய அளவில் நடைபெறும் மணல் கொள்ளையை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தடுத்து நிறுத்தி சரி செய்ய வேண்டும் என்றும் இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் இருந்தது. தொழிலாளர் நலச்சங்க மாவட்ட அமைப்பாளர் மணிகண்டன், தலைவர் சிவராமன், நகர பொதுச் செயலாளர் முத்துராஜ், நகர அமைப்பாளர் கனகபாண்டி, நகர செயலாளர் சுரேஷ், நகர துணைச் செயலாளர் ஜீவா, நகர செயற்குழு உறுப்பினர்கள் ராஜ், மொக்கச்சாமி, பூசாரி, ரவே ராஜுகண்ணு உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர்.
என் பெயர் முத்துராஜ். இந்து எழுச்சி முன்னணி தேனி நகர பொதுச் செயலாளராக இருக்கேன். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கத்தில் கானாவிலக்கு பகுதியில் பாலசமுத்திர கண்மாயில் அதாவது அதிகமாக மண் அள்ளுவதாக இந்து எழுச்சி முன்னணிக்கு தகவல் கிடைச்சது. இதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் அள்ளுவதற்கு ஏற்கனவே வந்து ரசீது கொடுத்து அள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத இடத்துல வந்து மணல் திருட்டு நடந்து கொண்டு இருக்கிறதா தகவல் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் நீர்நிலைகள் பாதிக்கப்படும். இனி வருங்கால சந்ததியினருக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு மனுவாக கொண்டு வந்திருக்கோம்.